அது மனதுக்கான ஒரு பயிற்சி. இந்த மூணு ஒன்னா டிராவல் பண்ணணும். இப்போ மூணு ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணணும். எது மூணும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணணும்? உடம்பு, மனசு, நம்மளுடைய உயிர். இது மூணு ஒன்னாவே அப்படியே பயணிச்சிச்சுன்னா எப்பவும் நம்ம எல்லா விதத்துலையும் ஹெல்த்தியாக இருக்கும். எல்லா விதத்துலையும் ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா? அது நம்மளுடைய அறிவாற்றலாக இருக்கலாம், நம்மளுடைய செல்வம், செல்வாக்கு, பொருள், பணம், பதவி, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். உடம்பு ஒரு பக்கம் இழுத்து, மனசு ஒரு பக்கம் இழுத்து, மூச்சு இன்னொரு பக்கம் இழுத்துச்சு அப்படின்னாக்க அது வந்து அந்த பயணம் வந்து சிறக்காது. இந்த பயணம் சிறக்கணும் அப்படின்னா மூணையும் ஒருமுகப்படுத்தி கொண்டு போகணும். அதுக்கு ஒரே வழி ஆசனங்கள். நான் முதல்ல சொன்னேன், ஆசனத்தோட மூச்சை கவனிக்கணும், ஆசனத்தோட மனசை கவனிக்கணும். மனசும் மூச்சு உடம்பு எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டுக்கு கொண்டு போகிறது ஆசன பயிற்சி கொண்டு போகும். மனசு, மூச்சு, உயிர் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு போகிறது பிராணாயாமத்தினால் கொண்டு போக முடியும். மனசு, உடம்பு, உயிர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொண்டு போகிறதுக்கு ஒரு தியான பயிற்சி மூலமாக இதை மூணையும் ஒன்றா சேர்க்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே வெற்றிகரமாக நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகள் கிடைக்கும். இப்போ உடல் எப்பொழுதுமே ஆலயமாக நம்ம பார்க்கணும். உடம்பை வந்து நம்ம எப்பொழுதுமே ஒரு இறைவன் இருக்கக்கூடிய இடமா பார்க்கணும். இறைவன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா நமக்குள்ளதான் இருக்கிறார். நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் தான் இருக்கிறாரு. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் தான் இருக்கிறாரு இறைவன். எப்படி வார்த்தையினால இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியும்? இறைவன் நம்ம வார்த்தையில இருக்காரு அப்படின்னு எதன் மூலமா சொல்ல முடியும்? ஏதாவது ஒரு பதில் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன்.
நல்லத பேசணும்.
வார்த்தை இருக்கு, வார்த்தையில எப்படி இறைவன் இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியும்?
நம்ம நல்லத நினைக்கிறோம், நல்லத பேசும்போது அது இறைவன் இருக்கிற மாதிரி தான்.
நல்லதை பேசும்போது இறைவன் இருக்காரு. கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தின அப்படிம்பாங்க இல்லையா? வேற ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு வழியை காமிச்சு விட்டுருப்போம். ஏதோ ஒரு வழியை காமிச்சு விட்டுருப்போம். அந்த வழியை காமிக்கிறதுக்கான வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் அங்க இறைவன் இல்லையா? அதுதான் அங்க இறைவனா பார்க்கப்படக்கூடியது வார்த்தை தான். அது எங்கே இருந்து வரும்னா நமக்குள்ள இருந்து வரும் இல்லையா? அப்ப இறைவன் எதன் மூலமாலாம் நம்மளுடைய செயல் மூலமா வெளிப்படுவாரு, நம்மளுடைய வார்த்தைகள் மூலமா, நம்மளுடைய வாக்கின் மூலமாலாம் வெளிப்படும். ஒரு ரத்தத்தை தானமா கொடுத்தோம் அப்படின்னா அங்கதான் இறைவன் இருக்கு. யாரோ ஒருத்தருக்கு, முகம் தெரியாதவங்களுக்கு, யாருனே தெரியாதவங்களுக்கு நம்ம போய் ஒரு ரத்தத்தை தானமா கொடுத்தோம், நம்ம கிட்ட இருக்க, அங்கதான் இறைவன் இருக்கான். அவங்க வந்து நம்மள்கிட்ட சொல்லும்போது கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினேன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த இடத்துல எதுவா மாறிடுறோம், அவங்கள பொறுத்தளவு நம்ம தான் கடவுள்.
நம்ம நினைக்கலாம் நம்மக்கிட்ட அது இல்லை அப்படின்னு, ஆனா அதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கு இறையாற்றல். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒளிஞ்சிருக்கக்கூடியது கடவுள் தன்மை. அந்த கடவுள் தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு நம்மளுடைய வாழ்நாள், அந்த வாழ்நாளில் பயணிக்கக்கூடிய விதம், நம்ம பேசக்கூடிய விதம், பழகக்கூடிய விதம், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், அது என்ன மாதிரியாகவும் இருக்கலாம். காரியங்கள் அப்படிங்கிறது பணத்தினால மட்டுமே காரியங்கள் நிறைவேறது கிடையாது. நம்மளுடைய உடல் உழைப்பின் மூலமாக வெளியேறலாம். அதாவது பேரிடர் காலங்களில் போயிட்டு நான் என்னட்ட பணம் லட்ச லட்சமாக இருக்குது அப்படின்னாலும் எல்லாத்துக்கிட்டையும் இருந்திருக்கும். அங்கே அந்த இடர்பாடுகளுக்கு உள்ளானவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் பணம், காசு, பொருள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனாலும் அவங்களால செய்ய முடியாத ஒரே விஷயம் உழைப்பு மட்டும்தான், காரியம் மட்டும்தான். அப்ப அந்த காரியத்தை செய்யறதுக்கு இந்த உடம்பு தான் உறுதுணையா இருக்கணும் இல்லையா? அப்போதான் இந்த உடம்பு கடவுள் இருக்கக்கூடிய ஒரு ஆலயமா வணங்கப்படுவோம். அப்பதான் வணங்கப்படுவோம், அப்பதான் பூஜிக்கப்படுவோம், அப்பதான் நேசிக்கிறதுக்கான ஒரு இடம் கிடைக்கும் இல்லையா? இப்போ எப்போதும் இறைவன் குடிகொள்ளக்கூடிய ஒரே இடம் நம்ம உடம்பு மட்டும்தான். அதை இறைவன் குடிகொண்டு இருக்கக்கூடிய இடமா மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னாவே இந்த உடம்புக்கு எந்த தீங்கும் நம்ம செய்யணும். இப்போ நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இந்த உடம்புக்கு கொடுக்கணும். அப்படி நற்பலன்கள் கொடுக்கக்கூடியது எதுவெல்லாம் இருக்கு இந்த உலகத்துல அப்படிங்கிறத பார்த்து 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 நம்ம செஞ்சோம் அப்படின்னோம்னா இறைவனை போய் சரணாகதி அடையக்கூடிய வாழ்க்கை முறையை முழுமையாக போய் சென்றடைய முடியும். இல்லை அப்படின்னா என்னுடைய மாணவன் ஒரு பையன் சொன்னது போலதான், ரொம்ப சின்ன வயசுலேயே, சின்ன பையன் ஒரு 6th படிக்கிறப்போ சொன்னான். அவன் எனக்கு நல்லா நினைவு இருக்கு. வாழ்க்கைனா என்னடான்னு கேட்டேன் அவன்கிட்ட. கேட்கும்போது அவன் ரொம்ப தெளிவாக சொன்னான், புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிறதா சார் வாழ்க்கை அப்படின்னா. புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிறது எப்படா வாழ்க்கை அப்படின்னா, ஆமாம் சார், இந்த உடம்பை வச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்கிறோம், இங்கே பயணிக்கிறோம், புதுக்கோட்டையில் பயணிக்கிறோம், திருச்சியை முழுசாக போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு சார், கரெக்டாக சாமிக்கிட்டே போயிட்டோம், கடவுள்கிட்டே போயிட்டோம், இடையிலே பஞ்சராகி போயிடுச்சுன்னா திரும்பவும் ஓட்டிக்கிட்டு போகிறதுக்கு லேட் ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சொன்னான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்கிட்ட இருந்து வந்த பதில் இது இல்லையா? இதுதான் வாழ்க்கை. ஓ, முழுமையா போய் சேர்றதுக்கு இடையில பஞ்சராகாம இந்த உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்னம்னா முதல்ல நம்ம உடம்பை நேசிக்கணும், நம்ம வாழ்க்கையை நேசிக்கணும், உடம்ப கோவிலா பார்த்துக்கணும், சாமி இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம நினைச்சுக்கணும், கடவுள் குடிகொண்டு இருக்கக்கூடிய இடமா நம்ம நினைச்சுக்கணும். எல்லாம் கடந்து உள்ளே இருக்கிறதுனால அதுக்கு பேர் கடவுள்.
எல்லாத்தையும் கடந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா நமக்குள்ளதான், வேற எங்கேயுமே. இப்போ நம்மளை நம்ம சரியா பார்த்துக்கணும். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய பொறுப்புகள் இருக்கும், நிறைய பணிகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி கடைசியா நமக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு, எனக்காக என்னடா பண்ணுனேன் அப்படின்னா அந்த உடம்பு.